யாருடைய மீறுதல்கள் மன்னிக்கப்படுகிறதோ, ஐயோ, தேவனுடைய வார்த்தையை அறிந்தும் இதை செய்யக்கூடாது என்பதை அறிந்தும் மீறி செய்கிற கிரியைகள் தான் மீறுதல்கள். அந்த கிரியைகளை நீ மன்னிக்கப்படும் பொழுது நீ பாக்கியவான்களாய் காணப்படுகிறாய். உன் பாவங்கள் மூடப்படும் பொழுது, தேவன் அதை எண்ணாதிருக்கும் பொழுது, தேவன் அதை கண்டு கொள்ளாமல் இருக்கும் பொழுது, மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அதே போல உன் பாவத்தை உன்னை விட்டும் தேவனை விட்டும் தூக்கி தள்ளும் பொழுது, அந்த பாவம் மூடப்படும் பொழுது நீ பாக்கியவான்களாய் இருக்கிறாய். பாக்கியவானாய் மாற வேண்டும் என்றால் உன் மீறுதல் மன்னிக்கப்படணும், உன் பாவம் மூடப்படணும். அல்லேலூயா. எப்பொழுது உன் பாவமும் உன் மீறுதலும் மன்னிக்கப்படும் என்றால் இடணும். ஆண்டவரோட, ஆண்டவரே, நான் இந்த பாவம் செஞ்சேன்ப்பா, ஒத்துக்கிடணும் ஆண்டவர்கிட்ட.